பார்லிமெண்ட்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் பார்லிமெண்ட்டுக்கு மம் வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் தமிழ் இழம் சுபோதேசனாக் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் தமிழ தமிழா அதை மந்தக்கா நான் இன்றைக்கு பார்த்தேனான் மாத்து சிங்கள மாத்தியவரை சிங்கள மீடியாக்களில் வீடியோ கீப்பேர் தாழ தீனுவான் வீடியோ சில சிலதுகள் போடப்பட்டிருக்கிறது எப்படி என்றால் முதலாவது பிரச்சனை வந்து பார்லிமெண்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் பார்லிமெண்ட்டைக்கு மம லைக்காக தேம்மா இங்கே வரது கீழே தீனுவான் இத்தக்கூட்ட இங்கே வரது கீழே பாலிமெண்ட் இடத்துல ஃபோனுக்காக கறங்குற பரிணாம் அது பிழை என்றால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஃபோன் அரங்க ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் ஏற்கனா அப்படி கீர்த்தி என்னன்னு ஏண்ட காலிங் அப்போ ஹமதா பார்லிமெண்ட்டு கீம் என்ன சொன்னவனே அப்படியானவர்களை அப்படியானவற்றை எங்களுக்கு முதலே சொல்லி இருக்க வேண்டும் நாங்கள் நெடுக பாராளுமன்றம் சொன்னவர்கள் அல்ல அன்றுதான் முதல் முதலாக பாராளுமன்றம் சென்றேன் இரண்டாவது விடயம் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் தேவனி ப்ராப்ளமிக்க மாட்டேன் கீழ்த்தியன පාරාල මண்டතිலே සරකට සාපාට අට්යින්, සාපාට සිිට්යින් සිට්ේ வைතத்து වாய் තු டைத்தேன் என்று සිංහල මீඩயா කලலே எழுදිරිகிறார்கள். දෙවැනි වැරදක්මටපු මගේ වෙනුවට ප්‍රකාශ කරලා තියෙනවා. පාලිමෙන්දුු ඇතුළේ කෑම කණදනට මම පාලිමෙන්තු බිල තියාගන එක කටපියදවා කියලා මීඩියවෙල ගහල තියෙනවා. ட மீடியயா மிஸ்ு போட்ட ததனகண்டோனே மீடியாக்கர அக்களம் வந்து கொஞ்சம் டிங் பண்ண வேணும் இப்படியான போய்யான விஷயங்களை வந்து பரப்பதற்கு முன்னம்மே வரதி பிரகாஷகரணகளின்ங அத்தமணவாத வருதி மனட ழண்டோே. சரியான விடியம் என்ன பளையாயான விடியம் என்ன என்பெற்ற இப்ப சம்பந்தமாக தெரிந்து கொள்ள வேண்டு. அத்தரமையே வீடியோவைக்கக்காவே உண்மையாக அந்த வீடியோ வந்தது இப்பவென்றால் மாம. சந்த இல்லன காலை. இே மனான் தேர்தல் வாக்குகள் கேட்டு நேரங்களில்லே. வென்னம பக்ஷேக்கங் இக்கனக்கவில்ல்ல. ஏගේ ஹன் லீஃபக மட்டதுண்ண. வேற பக்ஷயில இருந்து வந்த ஒருகர் வந்து அவுடைய ஹேன்ன் லிீஃபதாவது சொல்றது கைப்பிறதி எனக்கு தந்த தமிழ் மக்களிது நண்டாவே தெரியயும் தமளசுகொண்டந்தரமதானுுவ. எத்தக்கட்ட ஏபீடியவை னல்லா மட்டனமிக்ஸ்க்கலாம். அதே மாதிரி அந்த வீடியோவை கொ வந்து இங்க மிக்ஸ் பண்ணிவிட்டு. මම පාලිමැන්තුව ඇතුළි පාලිමෙන්ටි බිලිංක් කටපියදෙනවා කියලා කට්ටිය මීධනවා. நான் பார்லிமெண்ட்டுக்கு அத்து உள்ளுக்கில் இருந்து பார்லிமெண்ட்டு பில்லில் வாய் துடைத்திருந்தது இருக்கிறார்கள் மே வகை மீடியா பரதி பிரகாஷ கரண கூட்ட வீடியாவே நான் இப்போ தினக்காண்ட போடுவாங்க இவ்வாறான மீடியாக்களில் பரதி பிரகாஷ் அது ஃபேமஸான மீடியாக்கள் வந்து பிழையான விஷயங்களை பரப்பும் போது அவர்களுடைய சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும் அப்போ சிங்கள தமிழ ஜனதாவை சிங்கள தமிழ் மக்கள் இது சம்பந்தமாக மே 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 சம்பந்தவை ஹரியேவால் வரதிவால் தனகண்டதமாம் அம் வீடியோ தானே சரியான விஷயம் பிழையான விஷயம் என்ன என்பது சம்பந்தமாக தெரிந்து கொள்ளணும் என்பதற்காக இந்த வீடியோவை போட்டியிருக்கிறேன் கருணாகர்லா தயவு செய்து இவ்வாறான பிழையான வீடியோக்களை மே வகை வரதி பிரகாஷ வீடியோவா சயகரன் டிபா ஷேர் பண்ண வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் குடாக் மேவாவளிங் இல்லைன்னு உங்களோட இமயக்காக் மீ ஷே கரண்டிப்பா புலுவண்ணன் சிங்கள மினிசுக்கு அவருடைய மீக்கு வரணும் யாராவது சிங்கள மக்கள் இதை பார்ப்பரலாம் இருந்தால் கருணாகரில் மேட்டிக்க ஷேகரண்ட மீ லைவுக்கு ஷேர்கரண்டை தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கோ ஏனிசா இதன் மூலம் அதனாலே മെയ്വകെ വരതി പ്രകാശ അപ്പോ സിങ്ങള ജനതാവട്ട് അപ്പോ രാവട്ടെ ഇന്നമാതിയാണ് പിള്ളയാണ് കരുത്താടുകൾ എങ്ങനെയ തമിഴ് സിങ്ങള മക്കളും മുഖ്യമെങ്കിൽ എങ്ങിയ നാട്ടു മക്കളും പോകാമിരുപ്പത അപ്പോഴാണ് எங்கள் தப்பிடி வைத்திருக்க முடியும்.தேவ் செய்த சிங்களல மகள் இதை பாகிவு கணக்கள்ள சிங்கள ஜனதாவா மேගේ வீடிய சுட்ட மேஷயக்ரண்ட சிங்கලந்தீரத்திவா தமிழ்ழ என் குடுத்திருக்ேன் சோங்களுக்கு அது சந்தமான நோளை சிப்ப வடிவா இருக்கும்ெக்கணோட்டு மேගේ முொகதுவே பாலிமெந்து அத்துலக்கியேக்குவ்ல்லதான் ன கண்ட கொவாங்க மக்கியන්නේ. பாலிமந்து அத்துலே ஃபோன் அங்க ண்ட பரிண உள்ள கு வந்து ஃபோன் கொப முடியாதன்றார். எதாட்ட දෙசிய விසිபகிෙනාව கொ வந்திருந்த இஞ்ச பே முடியா. எதிராக சட்ட நடவடி கேட்டுக்கும் மாற கேட்டு கொள்ளுேன். ஏ ඒ දෙசிய விසිපහ පஸ்தനටම பாலிமந்த වැඩන්න මිනිස්ස හමோட்டම මේக்ஷ க ගண்ட කියලා සාධார்க்காந்தக்க மங்கி. Thank ச so much போதி. டாக். ராமனாதது நிச்சுண டாக். ராமனாாத அஜண.